நம்மளோட 6வது பேட்ச் மயிலம்பாடி பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டாங்க, நல்லா தேறிட்டானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குட்டி எடுத்து 70 நாள் ஆகுது. இப்போ நம்ம 2 நாளாக வந்து சைலேஜ் போட்டுட்ருக்கோம். தீவன செலவு அதிகமாகுது. ரெண்டாவது குட்டியை நம்ம இந்த மாதமும் விற்க முடியாது, அந்தளவுக்கு ரேட்டு இல்லை. என்ன பண்ணுறது, தீவன செலவு அதிகமாகுது. 2 நேரம் நம்ம அடர் தீவனம் கொடுக்குறோம். ஸோ ஒரு நேரத்துக்கு ஏதாவது நம்ம மாற்றி பண்ணலான்னு தான் இந்த ஐடியா நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு நேரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம 10 கிலோ 11 கிலோ தீவனம் கொட்டுறோம். அப்படின்றப்ப சரி அதில் பாதியை கட் பண்ணிவிட்டு ஒரு 5 கிலோ 6 கிலோ தீவனத்தை வந்து நம்ம சைலேஜ்லேயே அப்படியே மிக்ஸ் பண்ணி கொட்டுறோம். முக்கால்வாசி சாப்பிட்றானுங்க, ரொம்ப வேஸ்டேஜ்லாம் பண்ணல. இது வந்து அந்த 32 குட்டியில் பாதி குட்டி இந்த பக்கம், ஒரு 10 குட்டி இந்த பக்கம் எடுத்து விட்டாச்சு. குட்டி ரொம்ப அடர்த்தியாக இருந்தால் தீவனம் சாப்பிடும்போது சண்டை போடுவாங்கன்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காலையில் ட்ரேயில் சைலேஜ் தான் கொட்டி விட்ருக்கோம். சைலேஜ் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு, கற்காத்தவிடு, துவரம் பொட்டு, உளுத்தம் பொட்டு இதெல்லாம் கொஞ்சம் மக்காசோளம் கலந்து எல்லாம் கலந்து சைலேஜில் கலந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. வேறு வழியில் நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். நமக்கு தீவன செலவு அதிகமாகுது. குட்டிகள் இப்போ விற்க முடியல. விலை வந்து பார்த்திங்கன்னா 340 ரூபா 350 ரூபா தான் உயிரடைக்கு எடுக்கிறாங்க. சரி எப்படியோ கொஞ்சம் ஓட்டுவோம். இதில் குட்டிக்கு எதுவும் எடை குறையுமா ஏறுமான்றது எனக்கு தெரியல, பார்ப்பலாம். போக போக தான் தெரியும். பழகிட்டானுங்க, ஓரளவுக்கு எல்லாமே சாப்பிட்றானுங்க. இது நம்மள்ட்ட புது வரவுங்க, ஒரு 5 குட்டி. நம்ம இது கவர்மெண்ட்டு ஆட்டு பண்ணையில் எடுத்தோம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா போன வாரத்தில் ஒரு 3 மாதம் சினை ஆடு இறந்து போச்சுங்க. அது ரிப்போர்ட் வந்துருச்சு. என்ன சொன்னாங்கன்னா, குட்டி அதிகமாக அடர் தீவனம், பசுந்தீவனம் ரொம்ப தீவனம் அதிகம் எடுத்ததுனால மூச்சுக்குள்ள அடைப்பு ஏற்பட்டு இறந்துருச்சுன்னு சொன்னாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 2 குட்டி செனக்குட்டி. இது 2-3 மாதம் செனக்குட்டி. உள்ளே வந்து 2 குட்டி இருந்துன்னு சொன்னாங்க, 2 ஆண் குட்டி. இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுறுசுறுப்புன்னு சொன்னாங்க. ஏன்னா மற்ற ஆடுங்களை முட்டிட்டு போய் போய் முந்தி முந்தி தீவனம் எடுத்துக்கும். அதிகமாக அடர் தீவனம் எடுத்ததுனால குட்டிகள் வந்து இறந்துச்சுன்னு சொன்னாங்க. முக்கியமாக வெள்ளாடுகள் சனையாடுகளுக்கு நம்ம அடர் தீவனம் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து கொடுக்கணும். சனையுள்ள குட்டிகளுக்கு அடர் தீவனம் ரொம்ப கொடுக்கக்கூடாது. அது என்ன பண்ணுன்னா, சில குட்டிகள் கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக இருந்துக்கும். சில குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். மற்ற ஆடுகளை விரட்டி விட்டு முட்டி விட்டு அது முந்தி முந்தி நிறையா சாப்பிட்டுக்குங்க. அப்படின்றப்ப நம்ம தீவனம் அடர் தீவனம் அந்த பார்த்து கொடுக்கணும். இல்லை சினை ஆடுகளை தனியாக பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தீவனம் கொடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா கெடா குட்டி, சின்ன குட்டி, சினை ஆடு எல்லாம் ஒட்டுக்கா போட்டுருவோம். அதில் எல்லாம் ஒட்டுக்கா தீவனம் போடும்போது இந்த மாதிரி ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக போய் போய் தீவனம் தின்றும். நமக்கு அங்கே காலேஜ்லேயே அங்கே வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்க, இந்த குட்டி ரொம்ப ஆக்டிவ்ங்க, நீங்கள் எவ்வளோ தீவனம் போட்டாலும் முன்னாடியே போய் போய் சாப்பிட்டுக்கும் அந்த மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்னது உண்மை தான். இந்த குட்டி வந்து அவ்வளோ ஆக்டிவான குட்டி.
உங்களுக்கு நான் வீடியோவில் தனியாக காமிக்கிறேன். இது வந்து சும்மா நம்ம வீடியோக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். முக்கியமாக வந்து குட்டிகளுக்கு அடர் தீவனம் கொடுக்கும்போது வெள்ளாடுகளுக்கு சினையாடு பார்த்து கவனமாக கொடுக்கணும். ரொம்ப தீவனம் எடுத்துச்சுன்னா மூச்சுக்குழாய் அடைப்பு ஏற்பட்டு குட்டி இறந்துரும். அன்றைக்குன்னு பார்த்து நான் வந்து வீட்டில் இல்லாமல் போயிட்டேங்க. அதனால தான் இந்த மாதிரி இறப்பு ஆணுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா ரொம்ப செருமிட்டே இருக்கும். அதாவது மூச்சு விட முடியலன்னா ஒரு மாதிரி இழப்பு எடுக்காது, ஒரு மாதிரி மூச்சு விடுற திணறும். அதை நம்ம பார்த்து அது ரொம்ப மூச்சு விட திணறும் போது நம்ம கரெக்டாக பார்த்து அதுக்கான மருந்து என்னமோ கொடுத்துட்டோம்னா காப்பாற்றிடலாம். எதுக்கு நமக்கு அவ்வளோ ரிஸ்க்கு? தீவனத்தை கரெக்டாக பார்த்து கொடுப்போம். சனையாடுகளை கண்டிப்பாக நல்லா கவனிக்கணுங்க. தீவனம் அதிகமாக போச்சுன்னா அடர் தீவனம் கண்டிப்பாக ஆடு மூச்சு திணறி மூச்சு விட முடியாமல் அடைப்பு ஏற்பட்டுரும் மூச்சு குழாயில், ஆடு இறந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆடு வந்து அந்த பக்கம் இருக்குது, சரியாக தெரியல. அந்த பாருங்கள், காது மடங்காமல் ஒரு ஆடு காது நீளமாக இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் தெரியல. இதில் வந்து இதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், வயிறு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, மூணாவதாக நிற்கிது பார்த்தீங்களா, அந்த ஆடு தான். இதோட உடல் உறுப்புக்கெல்லாம் வந்து பார்த்து டாக்டரே பார்த்துட்டு பயங்கர குட்டி நல்லா ஆக்டிவாக உள்ள உடல் உறுப்புக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கைவிட்டு போயிடுச்சு, அவ்வளோதான்.